வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஹாப்பினஸ்.
மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ம்
ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம.
ஒரு ஐந்து நிமிட பதிவு தான் இது.
ஆமாம், இது வந்து குரு பயிற்சிக்கான பலனுங்க. இது மேஷராசி. இந்த மேஷராசிக்கு இந்த குரு வந்து மூன்றாம் இடமான மிதுனத்துக்கு வந்திருக்குதுங்க. இதனுடைய பார்வை வந்து பதினோராம் இடத்துக்கு வருது. அந்த பதினோராம் இடத்துல ராகுவும் இருக்காருங்க. ராகுவும் குருவும் சேர்ந்து பதினோராம் இடத்துல இருக்கிறது இந்த மேஷராசி நேயர்களுக்கு எத்தகைய ஒரு நல்ல பலனை தரும். ஏற்கனவே இந்த குரு வந்து மேஷத்துக்கு பாக்யாதிபதி, ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியும் பன்னிரெண்டுக்கு அதிபதியுமான இந்த குரு பகவான் மேஷத்துக்கு என்னென்ன நன்மைகள் செய்யும், இதனுடைய மாற்றங்கள்.
அதாவது மேசராசிக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. சனி பகவான் வந்து சனி பார்வை கொடியது. சனியோட பார்வை வந்து மேசராசியின் மீது பதிந்து நிறைய சில பேர்களுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், சில பேர்களுக்கு பொருளாதார பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள், பணி செய்யும் இடத்தில் பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் இல்லை, இப்படி பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்து வந்த மேசராசிக்கு சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி லாபஸ்தானத்திற்கு அதிபதியான சனி பகவான் பதினோராம் இடத்தில் அமர்ந்து கொண்டு மூன்றாம் பார்வையாக பார்த்து கொண்டிருந்தார். குரு பார்வை யோகம், சனி பார்வை பால். இப்போ குரு வந்து சனி வந்து பன்னிரெண்டாம் இடத்தில் ஏழரை சனி ஆரம்பமாகியுள்ளது. கொஞ்சம் கவனமாக இருங்க, வண்டி ஓட்டுறது கவனமாக இருங்க, ஆஞ்சநேயர் பகவானை கும்பிடுங்க, யார்கிட்டையும் கோவப்பட்டு பேசிடாதீங்க, பிரச்சனை வந்து பிடிச்சிக்கும். அமைதியாக பேசுவதன் மூலம் வாழ்க்கையை நிம்மதியாக ஆக்கிக் கொள்ளலாம். குரு பக் குரு பார்வை கோடி புண்ணியம் மேசராசிக்கு. இப்போ குரு பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு மேசராசிக்கு ஏழாம் வீட்டின் மீது பார்வை, ஏழாம் வீட்டின் மீது பார்வை வருவது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும், வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை பாக்கியம் உண்டாகும், பதவி உயர்வு, சம்பள உயர்வு. ஏழாம் வீட்டின் மீது குரு பார்ப்பதால் கணவன் மனைவி உறவில் உள்ள பிரச்சனைகள் தீரும். குரு பார்க்கும் பொழுது அந்த ஏழாம் வீட்டில் கலத்திரஸ்தானத்தில் என்னென்ன பிரச்சனைகள் உள்ளதோ அவையெல்லாம் நீங்கும், பதவி உயர்வு கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அடுத்து ஒன்பதாம் பார்வையாக குரு தனுசு ராசி பார்க்கிறார். தனுசு ராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்கள் மூலம் நிறைய நன்மைகள் ஏற்படும். தந்தை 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 அப்பா ஸ்தான அப்பா மூலம் வரக்கூடிய சொத்துக்கள் அல்லது அப்பா உங்களுக்கு அப்பாவுக்கும் உங்களுக்கும் உள்ள பிரச்சனைகள் இருந்தால் அவையெல்லாம் தீரும்.
அப்பா இல்லைன்னா என்ன நடக்கும்? அப்பாவோட ஆத்மா உங்களை வாழ்த்தும், உங்களுக்கு எந்த கெடுதல் வராமல் தடுக்கும் மேசராசிக்கு. அடுத்து பதினோராம் வீட்டின் மீது சனி பகவான் வீட்டின் மீது குரு பார்வை. அந்த பதினோராம் வீட்டில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். பதவி உயர்வு, வெளிநாட்டு யோகம், சம்பளம், அதாவது சம்பளம் கம்மியாக இருக்குது, இந்த வேலையை விட்டு விட்டு வேலைகள்லாம் இருக்கும் பொழுது அந்த அந்த ஓனரை கூப்பிட்டு இந்த உங்களுக்கு இந்த கூடுதலாக டபுள் டபுளாக சம்பளம் தர சொல்லி உங்களை வந்து சந்தோஷப்படுத்தக்கூடிய நல்ல நேரம். நல்ல நண்பர்களை தேடி வைத்து கொள்ளுங்கள் மேசராசி. நிறைய நன்மைகள். துர்க்கை அம்மனை வழிபடுங்கள், யோகம் உண்டாகும். ஏதாவது ஒரு சின்ன கொஸ்டின், கடைசி கொஸ்டின்.
இப்போ இந்த மேஷராசி நேயர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் என்று சொல்லக்கூடியது அது இந்த குரு மாற்றம் அவங்களுக்கு கொடுக்குமா?
ம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்று முதல்ல பிள்ளையாருக்கு ஒரு அருகம்புல் வைத்து வெள்ளம் உருண்டை வைத்து பிள்ளையாரை சாந்தி செய்து வணங்கிவிட்டு என் உங்கள் ஜாதகத்தை அவர் பாதத்தில் வைத்துவிட்டு அவருக்கு ஒரு சூரத்தேங்காய் உடைச்சிட்டு அதுக்கப்புறமா குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் கொண்டக்கடலை தீபம் ஏற்றி வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட நீங்கள் நினைப்பது நடக்கும், வெற்றி உண்டாகும், எல்லா நன்மைகளும் உண்டாகும். இது ஏழரை சனியில் வந்து பார்த்தீங்கன்னா யோகம்னு சொல்லுவாங்களே, ஏழரை சனியில் ஒரு யோகம், குரு பகவான் தரும் யோகம் வெற்றிகளை கொடுக்கும். மேசாசினிகளுக்கு நன்மைகளை உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.